ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. இந்த கன்னி ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த கன்னி ராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள்லாம் இந்த கன்னி ராசியில் அடங்கும். ஆறாவது இடம் என்றாலே நோய், வம்பு, வழக்கு, கடன் பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, நீரில் முழுகிறது, தண்ணீர்னால ஏதாவது பிரச்சனை வர்றது, இதெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்கள் பெரும்பாலானவங்க வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாவது என்பது ஒரு பாவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல புதன் ஆட்சி பெற்று அமரக்கூடிய ஒரு இடம் என்பதனால பெரும்பாலான பிரச்சனைகள் அவங்களால சரி பண்ண முடியும். ஏன்னா மிதுன ராசியும் கன்னி ராசியும் புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். ஆனால் மிதுன ராசி என்பவர்கள் எதுலேயுமே ஒரு பட்டும் படாமல் இருக்கக்கூடியவங்க. மற்றவங்க பேசினா பேசுவாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க. ஆனால் அந்த கன்னி ராசி இருக்கக்கூடிய புதன் எப்படி இருப்பாருன்னா, தன்னை தானே அறிமுகப்படுத்திக்கிட்டு அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க என்னென்ன செய்வாங்க, அவங்களுடைய உள் மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆழம் பார்க்கறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதோடு கூட ரொம்ப வெகுளியாகவும் ஒரு சில இடத்துல ரொம்ப புத்திசாலியாகவும் தன்னுடைய வேலையை பர்ஃபெக்டாக செய்யக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியிலேயே ஒன்றான கன்னியிலேயே உச்சம் பெற்று அமரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி தான். தங்களுடைய திறமைக்கு தகுந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். அது கிடைக்கல அப்படின்னா கூட தனக்கு தானே ஒரு சில இடத்துல மகுடம் சூடிக்கொள்ளக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறது அந்த வெளிச்சத்துக்கு வராத இருக்க விஷயங்கள்லாம் தட்டி கேட்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். யாரிடமும் பெரும்பாலும் உங்களுக்கு வேலை செய்கிறது பிடிக்காது. கொஞ்ச நாள் வேலை செய்வாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியே விரும்பக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு ஒரு வேலை பிடிச்சா மட்டும்தான் செய்வாங்க, பிடிக்கல அப்படி அப்படின்னா அந்த வேலையை தொடர்ந்து செய்ய மாட்டாங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா கூட இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், ரண ருண ரோக ஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கிறாங்க. லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் வருகின்ற நாட்கள்ல நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா தனாதிபதி சுக்கிரன் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறார். அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகவும் நல்ல ஒரு லாபகரமாகவும் முடியக்கூடிய ஒரு யோக உள்ள கிரக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வாரத்தில் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த தோய்வு நிலை, அந்த சோம்பேறித்தனம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வருகின்ற வாரத்தில் அமையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உறவினர்கள் வருகை இருக்குது. அதோட கூட உறவினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிம்மதியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் வரன் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பேச்சாற்றல் மூலியமா அது சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டை புனரமைப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புது வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர் இடம் விட்டு இடம்பெயரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு குறிப்பாக அந்த கன்னிராசி பெண்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, எடுக்கிற காரியங்கள் எல்லாமே திறமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு உத்வேகம் உள்ள ஒரு பெண்ணாக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மதிப்பு மரியாதை இதெல்லாம் வருகின்ற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனையெல்லாம் வரும். கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆசிரியரோட பாராட்டு, பெற்றோருடைய பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அமையும். கரெக்டாக நீங்கள் அந்த டைமை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கிரகநிலை மாற்றத்தால் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு டிசம்பர் நாலுல இருந்து சில மாற்றங்கள் நடக்க போகுது. அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையை கொடுத்தாலும் டக்கு டக்குன்னு அதுவும் பர்ஃபெக்டாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும், அதுவும் தாமதம் இல்லாமல் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கண்டகச்சனி காலம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
எல்லா கஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் தேவையில்லாத மனசஞ்சலம்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் வீண் பிரச்சனை வில்லங்கங்கள்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படணும். உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஒரு அளவுக்கு வெற்றியாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை ஒரு சில பேர் எதிராளிகள் உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. சிறிய விஷயத்துக்கு கூட டக்கு டக்குன்னு கோபம் வரும். அதனால் வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. உங்களுடைய கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி தான். ஏன்னா நிலராசி ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, நிதானமாக இருப்பீங்க, அவசரம் காட்ட மாட்டீங்க. ஆனால் இந்த காலகட்டத்திலலாம் எல்லா விஷயத்துலையும் அவசரம் காட்டுவீங்க, பொறுமை இல்லாமல் பேசுவீங்க. உங்களை கட்டுப்படுத்துறதே கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. நீங்களே பொறுமையாக கண்ட்ரோல் பண்ணிடுங்க. மன அமைதி வேணும் அப்படின்னா ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. அதோடு கூட உங்களை நீங்களே அமைதிப்படுத்திக்கோங்க. அடுத்தவங்ககிட்ட பேசும்போதும் சரி, ஒரு முக்கியமான பிரச்சனை ஏதாவது மாட்டிக்க போகிறீங்க அப்படின்னா கூட அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பணத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். நிதி சம்மந்தமாக யாருக்காவது ஜாமீன் போட போகிறீங்க அல்லது யாருக்காவது வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க மட்டும் வருகின்ற வாரத்தில். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். அதோட கூட கொஞ்சம் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பணம்லாம் இந்த காலகட்டத்தில் கைக்கு வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோட கூட ஒரு சில விமர்சனங்களும் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அது இந்த வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது கூட கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக இருங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசி என்பர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பும் நிறைவேறும். போட்டிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். சனிக்கிழமையில போய் ந லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது நல்ல மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும். அதோடு கூட டிசம்பர் நாலாம் தேதி கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு வந்து நீங்கள் திருவண்ணாமலை தீபத்தை வழிபட்டுட்டு அந்த அக்னி ஜுவாலையை நீங்கள் வலம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். அன்னைக்கு முடிந்தால் கிரிவலம் சென்றுட்டு வாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியாகணும், மன அமைதி வேணும் அப்படின்னா அந்த அக்னி பிளம்பை போய் நீங்கள் வலம் வந்துட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். சித்தர்கள் வழிபாடும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏதாவது சித்தர்கள் தென்பட்டார்கள் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.